ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் 53. மாருதியின் வாலில் நெருப்பு வைத்தது. தஸ்ய தத்வச்சனம் ஸ்ருத்வா தசக்ரீவோ மகாபல தேசகாலஹிதம் வாக்கியம் பராதுருத்தரம் அப்ரவீத். இப்படி தேச காலங்களுக்கு தகுந்தபடி விபீக்ஷணர் சொல்ல கேட்டு ராவணன், விபீக்ஷணா, தூதர்களை கொல்லக்கூடாதென்று நீ சொன்னது யுக்தம். ஆகையால் இவனுக்கு வேறு முக்கியமான தண்டனை தரப்பட வேண்டும். குரங்குகளுக்கு பிரியமான ஆபரணம் வால் அல்லவா? ஆகையால் அதில் நெருப்பை வைத்து இவனை அடித்து துரத்துங்கள். இவனுடைய மித்திரர்களும் பந்துக்களும் இவன் அங்கஹீனமாய் உற்சாகமற்றிருப்பதை பார்க்கட்டும். வாலில் நெருப்பு வைத்து இவனை இந்த பட்டணம் முழுவதிலும் ஓரிடம் பாக்கியில்லாமல் அழைத்துப் போங்கள் என்று ஆஞ்ஞாபித்தான். உடனே ராட்சசர்கள் மாருதி தங்களை சேர்ந்தவர்களை கொன்றார் என்ற கோபத்தால் அவருடைய வாலில் பழைய வஸ்திரங்களை சுற்றினார்கள். காட்டில் உலர்ந்த கட்டைகளில் பிடித்த அக்னியைப் போல மாருதி விருத்தி அடைந்தார். பிறகு அவர்கள் வாலின் மேல் எண்ணெயை கொட்டி நெருப்பு வைத்தார்கள். கோபத்தாலும் ரோஷத்தாலும் பால சூரியனைப் போல ஜுவலிக்கும் ஆஞ்சநேயர் எரிந்து கொண்டிருக்கும் வாளால் ராட்சசர்களை அடித்து தள்ளினார். துஷ்ட குரங்கின் வாலில் நெருப்பு வைத்ததை பார்க்க ஸ்திரீகளும் சிறுவர்களும் கிழவர்களும் சந்தோஷமாய் ஓடி வந்தார்கள். அடித்து தள்ளிய பிறகும் மேல் விழுந்து தன்னை கட்டுவதைக் கண்டு, இவர்கள் என்னை எந்த விதமாய் கட்டினாலும் ஒரு பொருட்டா? நினைத்தவுடன் கட்டுகளை அறுத்தெறிந்து இவர்களை பொடி செய்வேன். நான் இவர்களுக்கு செய்த கெடுதிக்கு சிக்ஷையாகுமா? இவ்வளவு ராட்சசர்களையும் நான் ஒருவனே யுத்தத்தில் கொல்லக்கூடியவன். ஆனால் ராவணனையும் லங்கையையும் நாசம் செய்வதாக ராமன் பிரதிஜை செய்திருக்கிறபடியால் நான் யுத்தம் செய்வதை விட்டு லங்கையை சுற்றி பார்த்து போவேன். இவர்கள் செய்யும் அவமானங்களை எல்லாம் பொறுப்பேன். இந்த லங்கா நகரத்தையும் கோட்டைகள், கொத்தளங்கள், அரண்கள் முதலியவைகளையும் ராத்திரியில் பார்த்தேன். ஆனால் பகலில் மறுபடியும் கவனித்து பார்க்க வேண்டும். என்னை ஓரிடம் பாக்கி இல்லாமல் கொண்டு போகும்படி ராவணன் உத்தரவு செய்தது இந்த காரியத்திற்கும் அனுகூலமாகவே இருக்கிறது. பிறகு இங்கே யுத்தம் செய்யும் பொழுதும் இந்த பாவிகள் சீதையை எவ்விடத்தில் ஒளித்தாலும் கண்டுபிடிக்கும்படிக்கு நான் போகும்போது எல்லா இடங்களையும் கவனித்துக் கொண்டு போக வேண்டும். இவர்கள் என்னை கட்டி வாலை கொளுத்தி வேண்டிய வரையில் ஹிம்சிக்கட்டும். என் மனதில் கொஞ்சம் கூட ஆயாசம் உண்டாகவில்லை என்று முடிவு செய்தார். மகா பலவானானாலும் தன் சுபாவத்தை மறைத்து அல்ப குரங்கை போல காட்டிக்கொள்ளும் ஆஞ்சநேயரை ராட்சசர்கள் பிடித்துக் கொண்டு வெகு சந்தோஷமாய் நகரத்தை சுற்றி வந்தார்கள். கணக்கில்லாத ராட்சச வீரர்களை கொன்ற இந்த துஷ்ட குரங்கை கட்டிக்கொண்டு வந்திருக்கிறோம் என்று தோள் தட்டி கர்ஜித்து சங்கம், பேரி முதலிய வாத்திய கோஷத்துடன் மாருதியை அழைத்துச் சென்றார்கள்.
எந்த சத்துருக்களையும் விளையாட்டாய் நாசம் செய்யக்கூடிய வாயுபுத்திரன் ராட்சசர்களால் சூழப்பட்டு லங்கா நகரத்தை ஜாகிரதையாய் பார்த்து கொண்டே சென்றார். விசித்திரமான விமானங்களையும் மறைவான பூமி கிரகங்களையும் நன்றாய் பிரிக்கப்பட்ட நார் சந்திகளையும் ராஜ வீதிகளையும் சிறு வீதிகளையும் பெரிய உப்பரிகைகளையும் சிறு வீடுகளையும் பார்த்தார். காவற்காரர்கள் ராஜ மார்க்கங்களிலும் நார் சந்திகளிலும் மண்டபங்களிலும் நின்று, இதோ நமது ரகசியங்களை கண்டுபிடிக்க வந்த தூதனை பாருங்கள் என்று கூச்சலிட்டார்கள். உடனே ஸ்திரீகளும் சிறுவர்களும் வயது சென்றவர்களும் ஹனுமாரையும் அவருடைய வால் நெருப்பு பற்றி எரிவதையும் பார்க்க ஆவலுடன் கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். அதற்குள் அசோகவனத்தில் இருந்த ராட்சசிகள் ஜானகி இடத்தில் சென்று, சீதே, சிவந்த முகமுள்ள ஒரு குரங்கு உன்னுடன் பேசிக் கொண்டிருந்ததல்லவா? அதன் வாலில் நெருப்பு வைத்து நகரத்தை சுற்றி அழைத்துக் கொண்டு போகிறார்கள் என்றார்கள். தான் உயிரை விடப்போகும் சமயத்தில் தன்னை தடுத்து பிரிய நாயகனுடைய சேம சமாச்சாரத்தை தெரிவித்து தனக்கு பிராணனையும் சந்தோஷத்தையும் கீர்த்தியையும் கொடுத்த ஹனுமானுக்கு இந்த அபாயம் நேர்ந்ததென்று கேட்டவுடன் சீதை தன் பிராணனை பறிகொடுத்தது போல துக்கத்தால் துடிதுடித்து மாருதிக்கு சேமம் உண்டாவதற்காக அக்னி பகவானை உபாசித்தாள். மாருதி இடத்தில் வைத்த பிரியத்தால் கண்கள் மலர்ந்து அவருக்கு மங்களம் உண்டாக வேண்டும் என்று கூறி தன்னை சுத்தி செய்து கொண்டு அக்னியை ஆராதித்தாள். நான் பர்த்தாவிற்கு சகல சுஷ்ரூஷையும் செய்தது நிச்சயமானால், நான் இந்திரியங்களை அடக்கி அவரையே தியானித்துக் கொண்டிருப்பது நிஜமானால், நான் பதிவிரதை என்பது நிஜமானால், இவற்றிற்கு பலனாக தாங்கள் ஹனுமானை தகிக்காமல் குளிர்ந்திருக்க வேண்டும். மகா ஞானியான ராகவனுக்கு என்னிடத்தில் கொஞ்சமாவது தயை இருப்பது நிச்சயமானால், நான் இந்த துக்கத்திலிருந்து நீங்கி என் நாதனுடன் சேரும் பாக்கியம் எனக்கு இருப்பது நிஜமானால் மாருதியை தகிக்காமல் குளிர்ந்திருக்க வேண்டும். நான் நல்ல நடத்தையுள்ளவள் என்றும் என் நாதனை சேர ஆவல் கொண்டவள் என்றும் தர்மாத்மாவான ஹனுமானுக்கு தெரிந்திருப்பது நிஜமானால் அவனுடைய தேகத்தை தகிக்காமல் குளிர்ந்திருக்க வேண்டும். சத்தியம் தவறாத சுக்ரீவன் இந்த துக்க சமுத்திரத்திலிருந்து என்னை கரையேற்றுவார் என்பது நிஜமானால் ஹனுமானை கொளுத்தாமல் குளிர்ந்திரும் என்று பிரார்த்தித்தவுடன் அக்னி பகவான் சீதைக்கு மாருதியின் சேமத்தை சொல்லுகிறவர் போல் உஷ்ணமான ஜுவாலைகளை அடக்கி பிரதட்சணமாய் அசையாமல் எரிந்து கொண்டிருந்தார். வாயு பகவான் சீதைக்கு ஹிதம் செய்ய விரும்பி எரிகின்ற வாளால் வீசும் உஷ்ணக்காற்றை பனிக்கட்டியைப் போல குளிர்ச்சியாக மாற்றினார். வாலில் நெருப்பு பற்றி எரிவதைக் கண்டு மாருதி, என்ன ஆச்சரியம்! வால் எரிந்து கொண்டிருக்கிறது, நெருப்பு ஜுவாலைகள் வர வர விருத்தியாகின்றன, ஆனால் எனக்கு கொஞ்சம் கூட உபதிரவம் இல்லை. வாலின் நுனியில் குளிர்ந்த பதார்த்தங்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து வைத்தது போல் இருக்கிறது. ஆனால் ராமகாரியமாய் நான் கடலை தாண்டும் பொழுது ராகவனுடைய மகிமையால் என் சிரம நிவர்த்திக்காக மைனாக பர்வதம் சமுத்திரத்திலிருந்து கிளம்பிற்றல்லவா? இதுவும் அதை போல் இருக்கலாம். சமுத்திரத்திற்கும் மைனாக பர்வதத்திற்கும் ராம கைங்கரியத்தில் இருக்கும் பரபரப்பு அக்னி பகவானுக்கு ஏன் இருக்கக்கூடாது?
சீதையின் அபார கிருபையாலும் ராகவனுடைய மகிமையாலும் என் பிதாவிடத்தில் உள்ள சிநேகத்தாலும் அக்னி பகவான் என்னை கொளுத்தவில்லை என்று ஒரு முகூர்த்த காலம் சிந்தித்து மேல் நடக்க வேண்டிய சங்கதிகளை யோசித்து திடீரென்று கிளம்பி கர்ஜித்துக் கொண்டு பர்வத சிகரத்தைப் போல உயர்ந்த நகரத்து வாசலின் மேலேறினார். ஒரு க்ஷணத்தில் மலையைப் போல தேகத்தை பெருக்கிக் கொண்டு அதிசூக்ஷமமாக செய்து கொண்டு கட்டுக்களை உதறினார். பிறகு முன்போல பெரிய ரூபத்தை எடுத்துக்கொண்டு சுற்றி பார்க்கையில் வாசற்படியில் வைத்திருந்த இரும்பு தடியை கண்டார். அதைக் கொண்டு அங்கிருந்த காவல்காரர்களை சுற்றுமிருந்த அரக்கர்களையும் அடித்துக் கொன்றார். அந்த வானர வீரன் நகரத்தை நன்றாக சுற்றி பார்த்து வருகையில் வாலின் நுனியில் கொழுந்து விட்டெரியும் அக்னியால் 1000 கிரணங்களோடு விளங்கும் ஆதித்யனைப் போல தோன்றினார். சதான் நிகத்வா ரணச்சண்ட விக்ரம சமீக்ஷமான புனரேவ லங்காம் பிரதீப்த லங்கூல கிருதார்ச்சிமாலி பிரகாஷாதித்ய இவாசிமாலி.
ஓம்கார் ஜோதி சேனல் புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. பக்தி சேனல், அதுவும் கடவுளுடைய அனுகிரகத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. உங்களுடைய முழு ஆதரவும் இதற்கு கண்டிப்பாக தேவை. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் கண்டிப்பாக பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய விரத நாட்கள், அதனுடைய முக்கியத்துவங்கள், இதெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு சேனலாக அமையுங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பதிவுகள் பிடிக்க பிடிக்க அதனுடைய கமெண்ட், உங்களுடைய வியூ என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக எங்களை ஊக்கப்படுத்தும், மேன்மேலும் முன்னேற்றும். உங்களுடைய முழு ஆதரவுடன் இந்த சேனல் வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.